செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பல்லாவரம் தர்கா ரோடு மங்களானந்தபுரம் ஜமீன் பல்லாவரத்தில் உள்ள ஸ்ரீதேவி கங்கையம்மன் கோவிலில் 5வது வார ஆடி திருவிழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் தலைமை வகித்தார். செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் முன்னாள் கவுன்சிலர் பல்லாவரம் ராஜப்பா இந்த நிகழ்ச்சிக்காக ஏற்பாடுகள் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கழக தலைமை நிலை செயலாளரும் கோவை புறநகர தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வேலுமணி பங்கேற்றார். மேலும் நிகழ்ச்சியில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, Chengalpattu கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக அம்மா பேரவை துணை செயலாளர் மயிலை மாறன், பகுதி கழக செயலாளர் சுபாஷ், வழக்கறிஞர் குரோம்பேட்டை சதீஷ் அருணாச்சலம், மாவட்ட பாசறை செயலாளர் சதீசீலன், வார்டு செயலாளர் நீலமேகம், அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
பல்லாவரம் இந்த செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பகுதியை சேர்ந்த மாவட்ட அணி பொறுப்பாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக நடத்தி முடிப்பதற்காக எங்கள் அனைவரும் எங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து இந்த அண்ணன் SP Velumani அண்ணன் அவர்கள் இங்கே வருகை தருவதற்காக அரும்பாடுபட்டவர்களில் அண்ணன் சிட்லப்பாக்கத்தார் அவர்களும், அண்ணன் மயிலை மாறன் அண்ணன் அவர்களும், அண்ணன் சுபாஷ் அண்ணன் அவர்களும் மிக ஒத்துழைப்பு கொடுத்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சிக்கு எனக்கு நல்ல உதவிகளை செய்தவர்கள் தம்பி சத்யசீலன், தம்பி அட்வொகேட் சதீஷ் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கண்டு கழிக்கும் அனைத்து பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.